இந்திய விடுதலை போராட்ட வீரரும் மாபெரும் தியாகியுமாகிய கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாறு குறித்து ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம் எழுதப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தினை லைஃப்லைன் மருத்துவமனையின் நிறுவனரும் டாக்டர் ராஜரத்னம் மருத்துவ மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவருமாகிய டாக்டர் ஜே‌எஸ்.ராஜ்குமார் எழுதியுள்ளார். இந்த நூல் வெளியீட்டு விழா சென்னையில் நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் நூலின் முதல் பிரதியினை வெளியிட, புதிய நீதி கட்சி தலைவரும் டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் வேந்தருமாகிய ஏ சி சண்முகம் முதல் பிரதியினை பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவரும் முன்னாள் ஆளுநருமாகிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், மார்டின் குழுமங்களின் அதிபர் தொழிலதிபர் ஜோஸ்வா சார்லஸ் மார்டின் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
சி சண்முகம் அவர்கள் முதல் பிரதியினை பெற்றுக் கொள்கிறார்.
இந்த புத்தகம் கடந்த காலத்தை ஒரு கால கண்ணாடியாய் நம் கண் முன்னர் காட்டுகிறது. புதிய தலைமுறைக்கு நம் கடந்த கால வரலாற்றை அதன் வாழ்வியலோடு எடுத்துரைக்கிறது. தன் ஆன்மாவை உருக்கி தன்னலமின்றி நாட்டின் விடுதலைக்காக தன் வாழ்வினை தியாகம் செய்த தமிழ் சீயத்தின் வாழ்வினை ஆங்கிலத்தில் அரிமா நோக்கில் ஆக்கிய நூல்தான் இந்நூல். இது வருங்கால சந்ததிக்கு வரலாறு சொல்லும் கால பெட்டகம்.
அன்பான தமிழ் சொந்தங்களே, தாங்கள் வீடு செல்லும் போது தங்கள் இரு கைகளும் இந்த நூலை ஏந்தி செல்லட்டும்.
வணக்கத்திற்குரிய தவ திரு செங்கோல் ஆதீனம் அவர்களுக்கு திரு இளங்கோவன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார்.
நன்றி. அடுத்ததாக வ உ சிதம்பரம்.
மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து சுப்பிரமணிய சாமி அவர்களை அழைத்து ஒரு ஏக்கர் நிலத்திற்கு அட்வான்ஸ் கொடுத்து மணிமண்டபம் கட்டுவதற்கான ஏற்பாட்டை ஐயா வாலேஸ்வரன் அவர்களுடைய அவருடைய புதல்வர் ஐயா வாலேஸ்வரன் அவருடைய அவர்களுடைய துணையோடு அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். தமிழக அரசுக்கு நடுவிலே நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அப்போது புரட்சி தலைவியாக இருந்த அவர்கள் அம்மா அவர்கள் நெல்லையிலே மணிமண்டபம் கட்டி கொடுத்தார்கள். ஆகவே நெல்லையிலே மணிமண்டபம் கொடு கொடுத்து கட்டி கொடுத்த புரட்சி தலைவர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை, நம்முடைய நன்றியை இந்த நேரத்திலே அவர்கள் குறித்தார்கள். ஐயா நயினார் நாகேந்திரன் அமைச்சராக இருக்கும்போது தான் அது நடந்தது. ஐயா அதை மன்னிக்க மறந்துட்டேன். அவர் அவர் அமைச்சராக இருக்கும்போது அம்மாவோட சொல்லி அந்த மணிமண்டபத்தை வெண்கல சிலையோடு உருவத்தோடு அந்த நிகழ்வை நடத்தினாங்க. அதற்காக அம்மாவுடைய ஆட்சிக்கும் அமைச்சராக இருந்த நயினார் அவர்களுக்கும் ஜமீன்தார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்கிறேன். வ உ சி பெயரை, வ உ சியுடைய புகழை, வ உ சியுடைய தியாகத்தை இந்திய அரங்கிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் ஸ்ரீகாந்த் இந்தியிலே புலமைப்பட்டவர். அவருடைய தந்தை கண்ணன் இந்தி பேராசிரியர், மணிமேகலை கண்ணன் அவர்கள் கியா பேசுரா அவருடைய மகன். ஆகவே ஸ்ரீகாந்த் இந்தியிலே மொழிபெயர்க்க வேண்டும். இது போன்ற மிகப்பெரிய விழாவை அதை நானே இருந்து அதற்கான முழு செலவை எடுத்து நடத்துகிறேன் என்பதை ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு சொல்கிறேன். அதே போல நாங்கள் இந்த இரு இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து வ உ சியுடைய சிலைகள், வ உ சியுடைய புகழ்கள் மறைக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது. அது இளைஞர்களுக்கு, வருங்கால இளைஞர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்கெங்கெல்லாம் வ உ சி ஐயாவுடைய வெண்கல சிலை திறக்க திறக்கப்படுகிறார்களோ அங்கிருந்தெல்லாம் என் ஏ சண்முகம் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பேன் என்று அறிவித்து இப்போ அதிலே திண்டுக்கல்லிலே மூன்று லட்சம் ரூபாய் செலவிலே அந்த சிலை, வெண்கல சிலையை வாங்கி கொடுத்தோம். அதை என்னுடைய தலைமையில் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் திறந்து வைத்தார். அதே போல சின்னாளப்பட்டியிலே ஒரு வெண்கல சிலையை திறந்து வைத்திருக்கிறோம், அதை நானே திறந்து வைத்திருக்கிறேன். அதே போல போடியிலே சிறிய சிமெண்ட் சிலை இருந்தது, அதை மாற்றி வெண்கல சிலை வேண்டும் என்று ஒன்பது அடி சிலை உயரத்திலே ஓபிஎஸ் அவர்கள் அப்போது துணை முதல்வராக இருந்து அதை திறந்து வைத்தார்கள் என்னுடைய தலைமையிலே. அதே போல இப்போ அடுத்த மாதம் கே கே எஸ் எஸ் R அதற்கு நிறைய உதவி செய்தார்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில்.
மிக உயர்ந்த வெண்கல சிலை விரைவிலே ராஜபாளையத்திலே திறக்க இருக்கிறது என்னுடைய தலைமையிலே என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இந்திய திருநாட்டிற்காக உயிரை நீத்த நம்முடைய மருது சகோதரருடைய சிலை பதிமூணாம் தேதி சித்தூரிலே வெண்கல சிலை வைக்கிறோம். ஆகவே உயிர் தியாகம் செய்து தன்னுடைய உடைமைகளே இழந்த அத்துணை மிக பெரிய ஜாம்பவான் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட வ உ சியுடைய புகழ் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
குமார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய, அவரும் ஒரு தேசியவாதி. ஏன்னா ஒரு தேசியவாதிக்குத்தான், ஒரு தேசிய சிந்தனை உள்ளவருக்குத்தான் ஒரு தேசியவாதியை பற்றி எண்ணம் தோன்றும். வ உ சிதம்பரனார் அவர்களுக்கும் இன்றைக்கு மீண்டும் பெருமை சேர்த்துகிறார். ஏன்னா நம்ம மக்கள் எல்லாம் அடிக்கடி மறந்துடுவாங்க, எல்லாத்தையும் ஞாபகப்படுத்த வேண்டிய நம்முடைய ஒரு கடமையும் கூட. அந்த வகையில் இன்றைக்கு இந்த புத்தகத்தை எழுதி நாற்பது ஆண்டுகள் சிறைவாசம் என்று அறிவித்த பிறகு இந்த நாட்டு மக்களுக்காக தன்னையே உயிர் நீத்த மாபெரும் மனிதர் வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு இந்த புத்தகத்தை எழுதிய டாக்டர் ராஜ்குமார் அவர்களுக்கு அந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உங்கள் அனைவர் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அன்புக்குரிய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள், வேந்தர் அவர்கள் சொன்னார்கள், எங்கெல்லாம் வ உ சிதம்பரனார் அவருடைய சிலை திறக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் முதல்ல பேசும்போது ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொன்னார்கள். பிறகு முடிக்கும்போது மூன்று லட்சம் ரூபாய் என்று சொல்லியிருக்கிறார்கள். சிலையே வாங்கி தரக்கூடிய பொறுப்பு, சிலையுடைய முழு பொறுப்பையும் நம்முடைய அண்ணன் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். உண்மையிலே இன்னும் சத்தமா கை தட்டலாம் எல்லாரும். ஆனா பிறப்பிலே யாருடைய ஆட்சியிலே வந்தவர்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வழியிலே வந்தவர் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தன்னுடைய இருக்கிற அனைத்து சொத்தையும் இழந்து கொடுத்து விட்டு, மக்களுக்காக கொடுத்து விட்டு, மக்களுக்காக ஒரு கட்சியும் கொடுத்து விட்டு சென்ற மாபெரும் தலைவருடைய வழியிலே வந்தவர் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள். அவருடைய வீட்டுக்கு போனால் தெரியும், புரட்சி தலைவருடைய படமும் அவருடைய படம். புரட்சி தலைவர் வந்து மாலையை, சந்தன மாலை எடுத்து அண்ணனுக்கு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி போட்டோ அவர் புரட்சி தலைவர் போட்டிருக்க படம் வந்து வேற ரேர் படம். அது அண்ணனுடைய வீட்டில் பா பார்த்தா தெரியும். அந்த அளவில் வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் சிலை வைக்க வேண்டும் என்று அண்ணன் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாகவே பாராளுமன்றத்தில் வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு சிலை வைக்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு நிச்சயமாக பாரத ரத்னா அவர்களுக்கு பாரத ரத்னாவும் வழங்க வேண்டும் என்று பாரத பிரதமர் நிச்சயமாக நான் வேண்டுவேன் என்பது. ஏன்னா வ உ சிதம்பரனாரை பொறுத்த மட்டும் எல்லாமே நான் தான் செய்யணும், ஏன்னா வேற யாரும் செய்ய விட மாட்டேன். நான் ரூபா மட்டும் அண்ணன் கொடுக்கணும், மீதியெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டேன்.
வணக்கம் ரெண்டு பேரும் நீங்க வந்ததுக்கு. எப்பவுமே.